It's a wonderful opportunity. ஏன்னா டேலண்ட்டுக்கு வந்து டேலண்ட்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு, டேலண்ட் வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் நான் நினைக்கிறேன். முதல்லலாம் வந்து ஆஹ், இப்படி ஒரு வாய்ப்பே இருந்திருக்காது, இப்படி எக்ஸ்போஜரே இருந்திருக்காது. இப்போ அந்த மாதிரி கிடைக்கிறது நல்லது தானே. ஸோ அதை பற்றி அதான் நான் <laughs> சொல்லவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
கிஷோர் சார் எப்பவுமே வந்து ஸ்போர்ட்ஸ் மேன்னாவே கிஷோர் சார் வந்து மைண்டில் வந்துருவாங்க எல்லா டேரக்டருக்கும். இப்போ வந்து பாடகர்னா வந்துருவாங்களோ?
தெரில, அது ஜனங்களுக்கு பிடிச்சா அப்படி ஆகும்னு நினைக்கிறேன்.
வந்து இப்போ நான் வந்து ராஜா சார் மேலேயும் தப்பு சொல்ல மாட்டேன் சார், மியூசிக் லேபிள் மேலேயும் தப்பு சொல்ல மாட்டேன். இது சூழல் ஒரு விஷயத்தை போய் ஒரு இடத்துல நிறுத்தியிருக்கு. ஸோ அதுக்கான தெளிவு இன்னும் கிடைக்கல. ஸோ நாங்கள் தெரியும், ஆனால் அது அது வந்து எப்படி கையாளுறோன்றது இருக்குது. நான் வந்து அதை கையாண்டுட்டு வெளியில் வந்துட்டேன். இப்போ நீங்கள் இதில் பார்த்த ராஜா சார் சாங்ஸ்லாம் நான் அவர்கிட்ட முறைப்படி பர்மிஷன் வாங்கி பண்ணது. சிலது என்னால் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா சில லேபிள்ஸ் அதை ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் வந்து எடுத்துட்டேன், அந்த சாங்ஸே எடுத்துட்டேன். ஸோ சார் ராஜா சாருக்கும் எந்த நெகட்டிவிட்டியும் வரக்கூடாது அப்படின்றது, ஏன்னா ரொம்ப பிரியப்பட்டு வச்சதுனால அதுக்காக ரொம்ப போராடினேன் உண்மையாலுமே.
நோட்டீஸ் வராது அப்போ.
எதுவுமே வராது.
ஆனால் அப்படியே ஒரு டியூன் வந்து அவர் டியூனை யூஸ் பண்ணியிருக்கீங்க ஒரு பாட்டில்.
ஆ, அது பர்மிஷன் வாங்கினது, அது பர்மிஷன் வாங்கினது, அது வாங்கினது.
பர்மிஷன் வாங்கினது. இப்போ லிரிக்ஸ் மாறினாலும் வாங்கணுமா?
எந்த எந்த பாட்டு?
அந்த ஸ்டேஜ் சாங்
ஆ, அது வேறு, அது டோட்டலாக மாற்றிட்டோம், சாங்கே மாற்றிட்டோம் சார்.
ஏன் அதுக்கும் வாங்கணுமா?
இல்லை அது இல்லை, இல்லை அது மியூசிக் அது இல்லை சார், சந்தத்துலேருந்து எல்லாமே வேறு, டோட்டலாக டிஃப்ரெண்ட் சாங் அது.
ஆமாம் ஆமாம். அது ஆனால் அவ அது பாட்டு பாட்டா இளையராஜா ஞாபகம் வந்து
Sir
நைஸாக கரெக்டாக பண்ணியிருக்கு.
சார் தமிழ்நாட்டில் கேட்குற எல்லா பாட்டும் இளையராஜா சார் தான் ஞாபகம் வரும்.
பேரே அப்படிதானே இருக்கு, அவரோட பேரும் அந்த
sir good evening sir.
Ah yes sir,
கேரக்டரோட பேரும் அப்படி.
Sir, இப்போது கிஷோர் சார் வந்துட்டு அந்த மிரரில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவரோட ரைட் ஹேண்ட் சைடு ஒரு கேரக்டரை நீங்கள் பிளர் பண்ணிருக்கீங்க.
ராஜா சார் தான்.
அதான் அது என்ன காரணத்துக்காக பிளர் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சு.
இல்லை இப்போ இப்போ ரீசன்ட் அது அது இருந்துச்சு, ரொம்ப நாளாக இருந்துச்சு.
Okay.
Last two months back வந்து சார் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தார், என் ஃபோட்டோஸும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு.
Oh okay
ஸோ அது எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, அதனால எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, எடுத்துட்டோம்.
okay sir, okay sir, thank you. Okay sir, தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன்.
So blur is the only option.
Okay.
Nirav,
Ah
Yazhini character குழந்தையா இருக்கும் பொழுதும் பெரியவங்க இருக்கும் பொழுதும் ரொம்ப எக்ஸாக்டாக மேட்சாக இருந்தாங்களே, அவங்க வளர்ற வரை வெயிட் பண்ணி எடுத்தீங்களா இல்லை ஏஐல காமிச்சது?
ஆ ஆமாம்மா, அதே அதே யாழினி தான்.
அப்படியா? குட்டியாக இருந்த யாழினி அவங்க தானா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ஓ சூப்பர், ரொம்ப நல்லா இருந்தது யாழினி. அஹ் கிஷோர்ஜி, உங்களுக்கு ஒரு கொஸ்டின். நீங்கள் அந்த கிணத்து மேட்டில் ஒரு டைலாக் சொல்லுவீங்க, தண்ணி நிறைய எப்போவுமே தண்ணி நிறைய இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஃபுல்லாக சிமெண்ட் போட்டு இல்லாம இது இல்லாமல் மணலாகவே வச்சுக்கிறதுனால தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஸோ உங்களுடைய அந்த இயற்கை வேளாண்மை விஷயங்கள் எல்லாம் படத்தில் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் கொண்டு வந்ததில்லை, அவர் தான் கொண்டு வந்திருக்காரு.
அஹ் ரொம்ப நல்லா இருந்தது அந்த scene, ரொம்ப நேச்சுரலாக.
ஆனால் ஆனால் அது இருக்கும் இல்லை யூஸ்வலாக. யாரோ ஒரு ஒரு நடிகர் நம்ம கூட நடிக்கிறாருன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னு நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம், அவருக்குள்ள நமக்கு என்ன பிடிக்கும்னு அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் கதைக்குள்ள அந்த வசனத்துக்குள்ள வந்துடும்ல, அது அப்படி தான் வந்திருக்கும் நினைக்கிறேன்.
பொதுவாகவே நீங்கள் நிறைய ஆக்ஷனில் தான் பட்டை கிளப்பிட்டு இருப்பீங்க. இது ரொம்ப மென்மையான இந்த மாதிரியான ஒரு ரொம்ப மென்மையான ஒரு படங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
நான் சூஸ் பண்ணதுன்னு இல்லை, அதை கிடைச்ச என்ன வாய்ப்பு வருதோ அதுதான் நம்ம பண்ண முடியும். ஸோ அதில் எது நல்லதோ எது எனக்கு பிடிக்கிறதோ அதுதானே பண்ண முடியும். ஸோ அப்படி பண்ண ஒரு படம் தான். ஆக்சுவலாக அவருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எழுதுறது ரொம்ப இதில் அது எனக்கு கிடைக்கிறது, என்னை தேடி வந்து எனக்கு அந்த ரோல் கொடுக்கறது வந்து ரொம்ப ரேர். ஸோ thanks to
ஆக்சுவலாக சார் வந்து ஒரு பிடி மாஸ்டராகவும் தெரிவார். ஒரு அப்போ அழகான தான் எனக்கு சாரோட இன்டர்வியூஸ் வந்து நிறையா அவங்க ஃபேமிலியோட பார்த்துருக்கேன். ஸோ அவருடைய அதர் சைடை நான் அங்கே பார்த்துருக்கேன். ஸோ என்னால் ரெண்டுத்தையும் காட்ட முடியும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இன்ஃபேக்ட் ஷூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஷூட் போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை ஒரு மாடு போய் மாட்டிக்கிச்சு. சார் போய் தான் காப்போ அந்த மாடை பிடிச்சி தண்ணியெலாம் கொடுத்துட்டு வந்தார். ஞாபகம் இருக்கா சார்? மறந்துட்டிங்களா சார்? அது நேச்சுரலாகவே இருக்குது. ஸோ அதனால் அந்த டயலாக் வந்து எனக்கு அங்கே வைக்கணும்னு ரொம்ப பிரியப்பட்டேன். ஏன்னா அவருடைய அவருடைய பிரதிபலிப்பாக அது இருக்கும் அப்படின்ட்டு.
உங்கள் ஃபஸ்ட் படத்துலேருந்து இந்த படம் வர ஒரு இந்த செயற்கை கருத்தரிப்பு, இந்த தாய்மை அடைகிறது, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதில் சாங்கில் கூட ஒரு பொண்ணு ரூமில் வந்து நிற்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வருவார்.
ஆமாம், இயற்கை லவ்வர் sir, nature lover sir.
அப்போ வந்து அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அது அது இல்லை இல்லை அதான் ஐ மீன் ஓகே,
எல்லாருமே இயற்கை லவ்வர் சார். நீங்கள் இப்போ ஒரு இடம், ஒரு அழகான இயற்கை சூழ்ந்த இடத்துல போய் நிற்கணும்னா நீங்கள் பிரியப்படுவீங்களா மாட்டீங்களா? அது நான் எல்லா இடத்துலையும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். நம்மளை சுற்றி இயற்கை மிகுதியாக இருக்கணும், செயற்கை கம்மியாக இருக்கணுன்றதில் ரொம்ப தீவிரமாக இருக்கேன் நான்.
வாழ்த்துக்கள்.
ஆ,
கிஷோர் சார், ஓடிடி, பாலிவுட் எந்த லாங்குவேஜ்லையும் நிறைய படங்கள், நிறைய வெப் சீரிஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, ஒரு பிஸியான இதாக இருக்கீங்க. தமிழ் படங்கள் குறைவாக இருக்கா இப்போ உங்களுக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். அது சில வாட்டி அப்படி தான், சினிமா அப்படி தானே, மேலே இருந்தால் கண்டினியூஸ்
எதுவும் வரலையா இது மாதிரி?
இருக்குது சார், நடந்துகிட்டே இருக்குது. ஷூட் ஷூட் போயிட்டே இருக்குது. அது ரிலீஸ் ஆகிறது சிலது லேட் ஆகும், அப்புறம் தான் தெரியும்.
இல்லை அதில் நடிக்கிறீங்களா?
அதான் அதான் இன்னும் தெரியலன்னு சொன்னேன். ஷூட் பண்ணதுக்கப்புறம் வந்து அப்போ தான் அப்புறம் தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் மாறிட்டே இருக்கும். இது வேறு மாதிரி, அதில் இந்த ஸ்பின் ஆஃப்னு சொல்கிறாரு. அங்கேருந்து வந்த கதை இங்கே யார் யாரெல்லாம் மீட் பண்ணுவார் அதெல்லாம் தெரியாது இல்லையா.
கதாநாயகி நீங்கள், கதாநாயகி. ஏன்னா நீங்கள் ஜெய்பீம்லேருந்து நடிச்சுன்னு வர்றீங்க, உங்களை பார்க்குற அவ்வளோ ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் நீங்கள். இது ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம இப்போ வந்து ஒரு நல்ல படத்தில் ஒரு நல்ல ஒரு ஹீரோ கிட்ட ஒரு ஹீரோயினாக பண்ணுறீங்க, எப்படி இருக்குது?
ஹீரோயினா எந்த கேரக்டர்னாலும் I enjoy doing it. Heroine அப்படி இல்லை, வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது. நான் கொஞ்சம் பிரேக் எடுத்திருந்தேன். But I enjoy doing any, அது ஒரு நாள் ஷூட்டாக இருந்தாலும் சரி, இது மாதிரி லீட் ரோலாக இருந்தாலும் சரி, என்ஜாய் my job.
Sir, director sir, இப்போது சார் வந்து பிடி சார், பிடி மாஸ்டர் இருக்கனால அவர் சிங்கர் ஓரியன்ட்னால அதை மெயின்.
என்ன எதுவுமே இல்லை, அது தேவதை டீச்சர் ரெஃபரன்ஸே இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே, அதான் வெறும் டீச்சர்ஸ் ரூமில் இருக்க மாதிரி தான் காமிச்சிருக்கீங்க அவங்க கிளாஸ் ரூமில்.
ஆமாம். இல்லை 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 சார், கதை அங்கே இல்லை இல்லை சார், கதை வந்து அங்கே இல்லை இல்லை, கதை வந்து வீட்டில் நிறைய கிளாஸ்.
ஓகே சார், ஓகே சார். அப்புறம் எடிட்டருக்கு ஒரு கேள்வி சார்.
ஏன் நான் தான் சார்.
நீங்கள் எடிட்டர் சார், இப்போ எங்களுக்கு நாங்கள் பார்க்கும்போது ஒரு சீன்லேருந்து பாஸ்ட்லேருந்து ப்ரெசென்ட்டுக்கு போகும்போது டக்குன்னு ஜம்ப் ஆகுது சார்.
ஆ
ஏன்னா ஆப்ஜெக்ட்லேருந்து போயிருந்தால் கொஞ்சம் இன்னுமே பயங்கரமாக இருந்திருக்கும்னு ஃபீலாக இருக்குது சார்.
ம்
அது எதனா எப்படி என்ன?
இல்லை சார், சில சேலஞ்சஸ் இருந்துச்சு சார் எனக்கு. இந்த சிலது வந்து சாங் நரேட்டிவாக எடுத்திருந்தேன். இந்த காப்பிரைட் இஷ்யூனால ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது சில சேலஞ்சஸ் எனக்கு இருந்துச்சு. அந்த சேலஞ்சுக்கு உட்பட்டு தான் நான் ஒர்க் பண்ண முடிஞ்சுது எனக்கு. நான் லாஸ்ட் மினிட்லேயே ஒரு அஞ்சு சாங் போயிடுச்சு எனக்கு. அது அதுக்குள்ளே சீன் நான் எழுதி சீனும் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது போகும்போது எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு அது. சார், நீங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்துக்கான காரணம் என்னென்னா சார், இந்த உலகம் ரொம்ப நெகட்டிவிட்டி நிரம்பி இருக்குது சார். ஸோ அன்பு தொலைஞ்சு போயிட்டே இருக்குது சார். ஸோ அன்பு இந்த அண்டம் இப்போ ரொம்ப அதிகமாக தேட ஆரம்பிச்சிருச்சு, நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ அந்த அன்பை பிரதிபலிக்கிற ஒரு படமாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அது எவ்வளோ முடியுமோ என்னால் அதுக்கான எஃபர்ட் போட்டு ப பல தடைகள் இருந்துச்சு, பல காப்பிரைட்டுகள் இருந்துச்சு, நடுவில் கோவிட் இஷ்யூஸ் வந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தை போய் சேர்த்துடணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு முனைப்பு எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த ஊந்துதலும் அந்த தன்னம்பிக்கையும் தான். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஒன்று எழுதிட்டேன், நான் அதுக்காக ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முழு டீமுமே என் கூட ட்ராவல் பண்ணாங்க கிட்டத்தட்ட ஏழு வருஷம். ஸோ இது இந்த அன்பு இருக்கு இல்லையா, இந்த அன்பு தான் நான் வந்து மக்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
சார், மெல்லிசைன்ற பேருக்கு
கிஷோர் சார்,
ம்
முதல்ல சார், இந்த இதுல வந்து சென்சார் சர்டிபிகேட்ல போடும்போது ராஜா ராஜா சரியா படிக்க முடியல. வேற ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் மெல்லிசை ராஜா தி ராஜா.
ராஜாக்கு ராஜாடா
ஏன் பேரை மாத்துனீங்க சார்? ரீசன் என்ன சார்?
இல்லை, அதுவும் காப்பிரைட் இஷ்யூ தான்
சார், மெல்லிசைன்னு ஒரு
மெல்லிசை மன்னர்லாம் காப்பீடு வரும்ல சார்?
அது வராது
கிஷோர் சார், ஒரு நிமிஷம். கிஷோர் சார், சார்
சார். நான் மறுபடியும் சொல்கிறேன் சார், ராஜா சாரோட பெரிய தீவிர ஃபேன் நான். இந்த இந்த லீகல் இது எனக்கு தெரியாது சார். படம் எடுக்கும்போது எடுத்து முடிக்கிற அந்த ப்ராசஸில் தான் நிறையா எனக்கு தெரிய வந்துச்சு.
ம்
ஸோ அதை எப்படியோ தாண்டி தாண்டி குதிச்சு வந்துட்டேன் சார் நான்.
கிஷோர் சார், டைரக்டர் சொன்னார் நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாகிட்டு சோசியல் மீடியா இதுலலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வில்லனாக நடிக்கும்போதும் சரி, கேரக்டராக இருக்கவும் சரி, மற்ற இதுலேயும் நடிக்கும்போதும் சரி, உங்களை பற்றி ஒரு தப்பான செய்தி ஒரு இதுவுமே இது வரைக்கும் சினிமாவில் வந்ததே இல்லை. எங்கேயுமே யாருமே உங்களை பற்றி பேசினதே இல்லை. அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருக்குது. டைரக்டராக கேட்டாலும் சரி, மற்ற ஆர்டிஸ்ட்டை கேட்டாலும் சரி, ப மக்கள்கிட்ட கேட்டாலும் சரி, உங்கள்கிட்ட மாத்திரம் எப்படி இந்த எனர்ஜி?
அவங்க பார்வையில் அந்த பாசம் அன்பு எல்லாம் இருக்குது, அதனால தான் அப்படி தெரியுது. அதான் எல்லாருக்குமே அப்படி இருந்தால் எல்லாருமே அப்படி தான் தெரிவாங்க நினைக்கிறேன். அது அதில் என்னோட இது எதுவும் கான்ட்ரிபியூஷன் எதுவும் இல்லை.
சார், உங்களுக்கு மேனேஜர் யாரும் இல்லையா சார்?
டைரக்டர் சார்.
லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தீங்க மேனேஜர் இல்லைன்ட்டு. என்னை கான்டாக்ட் பண்ணால் நான் என்ன தான் ஃபோன் பண்ணேன்ட்டு.
இருக்காங்க சார், நான் தான்.
டேரக்டர் சார், மெல்லிசைன்னு விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் வந்திருக்கு.
உங்களை ரீச் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்குங்களே சார்.
ஐயோ சாரி சார், அதா நிறைய கடன் வாங்கி கடைக்காரங்க நிறைய பண்ணிட்டாங்க, அதனால் தெரியாத நம்பர்னா பண்ண மாட்டேன்.
இல்லை இல்லை, உங்களை வந்து உங்களை மீட் பண்ணி கதை சொல்லணுன்றதுக்கே பெரிய போராட்டமாக இருக்குது நிறைய இயக்குநர்களுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லைன்னா மெசேஜ் பண்ணால் கண்டிப்பாக ரிப்ளை. ஐயோ ஐயோ அப்படியா?
அதனால தான் கேட்குறேன்.
இல்லை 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 மெசேஜ் பண்ண
அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் சார், வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பே இல்லை. ஏன்னா எனக்கு சார் தெரியும்.
இல்லை சார், ஆக்சுவலி என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கிஷோர் சார்கிட்ட இந்த கதை எழுதியிருக்கேன், கிஷோர் சார் சொன்னா அவரை என்னால் காண்டாக்ட் பண்ண முடியல
இருக்கும்.
இல்லை இல்லை சார், அது வாய் எனக்கு தெரிஞ்சு அது வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அப்படின்னு.
அதான் சார் வெற்றிமாறன் சார் சொல்லுவார், Kishore sir is by philosophy is a Gandhian but by action is a கம்யூனிஸ்ட்ன்ட்டு.
இல்லை அது எப்படியா இருக்கலாம்னா கால் பண்ணியிருப்பாங்க, அது வந்து யாரோன்னு சொல்லி நான் விட்டுருப்பேன்.
அது
இப்போ எப்படின்னா, இப்போ எனக்கு நான் நானும் டைரக்ட் பண்ணுறேன். இப்போ எனக்கு கண்டிப்பாக இந்த ஆக்டர் வேணும்னா நான் தேடி போவேன், எப்படியாவது அந்த ஆக்டரை பிடிச்சிருவேன். ஸோ கண்டிப்பாக நான் தான் நடிக்கணும். இல்லைன்னா டெஃபினட்டாக நிறைய நல்ல நடிகர் இருக்காங்க. ஸோ யாராவது ஓகேன்னா அப்படி பண்ணிடுவாங்கல்ல. ஸோ கண்டிப்பாக தேடி வரும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டின்னு அந்த ஒரு ஒன்றும் இருக்கும். இல்லைன்னா சில இடத்துல மிஸ் ஆகிடும். சில சில வாட்டி ஏதோ ஒரு வேலையில் இருப்போம், ஷூட்டிங்கில் இருப்போம். அதான் நான் சார் சொன்ன மாதிரி மேனேஜர் அசிஸ்டன்ட் எல்லாம் வச்சுக்காதது அது ஒரு அதுவும் ப்ராப்ளமாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரிலீ அதை ரிசீவ் பண்ணாமல் அப்படி ஏதாவது ஆயிருக்கலாம்.
டேரக்டர் சார், மெல்லிசை டைட்டில் விஜய் சேதுபதி வச்சு ஒரு மெல்லிசைன்னு ஒரு
ஆ சொல்லுங்கள் சார். அது வரல சார், அது பை சென்சாரே பூ
ப- அப்படி இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாமா வராட்டிக்கும்? ஏன்னா ஆஃப் பாதி படம் ஷூட்டிங் போயிருந்தது.
இல்லை இல்லை, எது சென்சார் ஆகுதோ அது சென்சார் ஆனது புரியாத புதிர்னு.
Okay okay.
அவங்க ஒர்க்கிங் டைட்டிலாக மெல்லிசை வச்சாங்க. பட்டு அவங்க லேட்டர் ஆன் சென்சார் பண்ணி போனது வந்து புரியாத புதிர். ஸோ கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக இந்த டைட்டில் என்கிட்ட தான் இருக்குது. ஸோ அது அவங்களது கிடையாது.
சார், இது இப்போ தேட்டருக்காரங்கள பெரிய நடிகர்கள் நடிகைகள் நடிச்சிருந்தால் மட்டும்தான் தே- படத்தை முதல்ல வாங்குறதுக்கே பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
இது சார் கிஷோர் சார் குறைச்சி மதிப்பு இல்லை, யதார்த்த நிலைமையை சொன்னேன்.
ம்
அது கிஷோர் சார் எந்த லிஸ்ட்லேயும் அதில் இல்லை. எப்படி இவரை நீ இந்த படத்தில் நடிக்க வச்சே ஆகணும்னு முடிவு பண்ணீங்க?
இல்லை சார், நாங்கள் மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்லேருந்து வெளியில் இருக்க ஆட்கள் சார். நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு என்ன வருதோ என்ன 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 சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கி பயணிக்கிறோம். ஸோ அந்த பயணத்தில் அதே சிந்தனையோடு இருக்கிற ஒரு மனிதர் தான் கிஷோர் சார். ஸோ அந்த வேவ் லெங்த் மேட்ச் வந்து ரொம்ப ஈஸியாக நடந்துட்டு பாரு. இன்னும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் அவ்வளோ கரெக்ஷன்ஸு அவ்வளோ ரீஒர்க்குக்கு சார் அப்ரோச் பண்ணும்போது இது வரைக்கும் அவர் என்கிட்ட முகம் சுழிச்சதே கிடையாது. நான் நான் வந்து அவர்கிட்ட சொல்லுவேன், அவர் இது ஒரு பெரிய மேட்ரே இல்லைன்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு அது ரொம்ப மிகையாக இருக்கும். ஏன்னா நான் இன்னொரு ட்ரெடிஷ்னலாக இருக்கவங்கள பார்க்குறேன், அவங்கக்கிட்ட அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது, இதை மாற்றி கொடுங்க, அது திருப்பி இது பண்ணி கொடுங்கன்ட்டு. பட் அவர் அது ரொம்ப அசால்ட்டாக சொல்லுவார், இதெல்லாம் ஒரு விஷயமானவார். பட் எனக்கு அது ரொம்ப மிகையான விஷயம். அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட என்றைக்குமே நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். இவருன்னு இல்லை, எல்லா கோ ஆர்டிஸ்ட் சுபத்ரா மேமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து very down to earth. So எங்களுக்கு வந்து அதை சொல்லிட முடியுன்ற நம்பிக்கை இருக்குது.
இன்னொரு கேள்வி, அந்த பொண்ணு ஹரிஷ் உத்தமன்ட்ட பேச வர்றாங்கல்ல கடைசியில், அதுக்கிட்டே பேசுகிறாங்களே எமோஷனான சீன், அதில் எதுக்கு அவ்வளோ லிப்ஸ்டிக் போட்டு வச்சு?
ம் ஆமாம் சார். ஆ லிப்ஸ்டிக்கா சார்?
ஆ
அவங்க அந்த எமோஷன் வ ஆக போகுதுன்னு கிளம்பி வரல சார், அவங்க கிளம்பி இருந்தாங்க.
ஆ
அப்போ அந்த எமோஷன் அவங்கள மீறி வெளியில் வந்துருச்சு. அப்போ அதை தொடச்சிட்டு சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை, கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை சார், உண்மை தானே. அவங்க வந்து அதை அதை எதிர்பார்த்து வரல, அவங்க ரொம்ப ஜாலியாக தான் வந்தாங்க. அந்த பயணத்தில் அவங்க எமோஷ்னல் ஆகிட்டாங்க. ஸோ அந்த டைமில் லிப்ஸ்டிக் அங்கேயே இருந்திருக்கு, அதை ஒன்றும் பண்ண முடியல. அவங்க தொடச்சிருக்கலாமா நீ?
பாலச்சந்தர் சார் அசிஸ்டன்ட், அதனால கேட்குறேன்.
ஆ
கேபி சாரோட அசிஸ்டன்ட், அதனால கேட்குறேன்.
ஆ இல்லை சார், நான் வந்து உண்மையாக தான் சார் சொன்னேன். நான் அது வந்து அஃபென்சிவாக தான் சொல்லலை.
கேபிஆர்ல இது மாதிரி பண்ணியிருக்காங்க. நிஜமாக நடந்திருக்கு. ரோஜா படம் பார்த்தீங்களா?
ஆ
அந்த மருமகளை போய் நாசத்தை என் புருஷனை கண்டுபிடிச்சே கொடுக்கணும்னு திட்டுவாங்க.
அப்போ அவங்க வந்து ரொம்ப நாளாக சோ சோகத்தில் தான் இருக்காங்க.
கத்து கத்துவாங்க, கத்து கத்துவாங்க. அது அப்போவே இதெல்லாம் போட்டு.
அதான் அவங்க ரொம்ப நாளாக சோகத்தில் இருக்காங்க சார், புருஷன் தொலைஞ்சிட்டாருன்னா. பட் இவங்க ஜாலியாக தானே வந்தாங்க. இவங்க அன்றைக்கி அவங்க டான்ஸ் கிளாஸ் விட்டு வந்தாங்க. பட் அந்த வீடை பார்த்தோன்னே அவங்க அவங்களுக்குள்ளே இருக்க அந்த நினைவுகள் வந்து அவங்கள எமோஷ்னல் ஆக்கிடுச்சு.
காலையில இருந்து மூணு படம் பார்த்திருந்தாலும்.